அனைவருக்கும் மாலை வணக்கம். இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் மனமகிழ்ச்சி செயல்பாடாக இன்றைய தினமும் கணித செயல்பாடு ஓரியன்டாக பண்ண போகிறோம். இன்றைக்கி என்ன கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா, ஒற்றை எண் இரட்டை எண் வந்து மாணவர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணுன்றதுக்காக சின்ன game பிளான் பண்ணியிருக்கோம். இதில் ரூல் சொல்லிடுறேன். இந்த வட்டத்தில் பார்த்தீங்கன்னா கார்ட்ஸ் வச்சுருக்கோம். 1லேருந்து 10 வரைக்கும் எழுதப்பட்ட கார்ட்ஸ் இருக்குது. இதை சந்துரு வந்து கார்ட்ஸ் எடுத்து இரண்டு குழுக்களிடமும் காமிப்பாங்க. கேர்ள்ஸ் வந்து ஏ டீமாகவும் பாய்ஸ் வந்து பி டீமாகவும் பிரிச்சிருக்கோம். இதில் சந்துரு அந்த வட்டத்திலிருந்து எடுத்து காமிக்கப்பட்ட கார்ட்ஸை வந்து ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணா அப்படின்றத கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக ஷோ பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? சந்துரு ஒரு கார்டு எடுங்க. Very good. என்ன card? Number 7. Very good. A team number 7. ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணா? ஒற்றை எண். Very good. So ஒற்றை எண்களை மட்டும்தான் இப்போ நீங்கள் ஜம்ப் பண்ணி வரணும். தவறுதலாக நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் அவுட்டு. ரெடியா? ஸ்டார்ட். 9 7 5 3 1. Very good. அடுத்து சொல்லிட்டே வாங்க. 3 1. Very good. Lakshana.
9 7 5 3
7 3 1. Very good. ஒற்றை எண்கள் ஒன்றாம் இலக்கம் வந்து 9 7 5 3 1ன்னு முடிஞ்சதுன்னா அந்த எண்களை என்னன்னு சொல்லுவீங்க?
ஒற்றை
ஒற்றை எண்கள்னு சொல்லுவீங்க. Very good. Chandru அடுத்த எண்களை எடுங்க. ஏதாவது ஒரு எண் எடுங்க. காமிங்க
இரட்டை எண்.
காமிங்க. என்ன நம்பரு?
6.
6. Very good.
இரட்டை எண்.
B team இரட்டை எண்.
இரட்டை எண்.
வெரி குட்பா, சூப்பர். இரட்டை எண்ணில் மட்டும்தான் நீங்கள் குதிக்கணும். மாற்றி குதிச்சிங்கன்னா தவறுதல. 10.
8 6 4 2.
Very good, very good, super. நல்லா சத்தமாக சொல்லுங்கள் பார்க்கலாம்.
8 6 4 2.
Very good,
10 8 6 4 2.
very good, very good. Team A, team B both also சூப்பராக பண்ணியிருக்கீங்க. Very good. இதே ப்ராசஸை திரும்பவும் நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஒற்றை எண் இரட்டை எண் புரிஞ்சுதா? இரட்டை எண்ணுனா ஒன்றாம் இடத்துல எந்த எண்ணை கொண்டு முடியும்?
1. இல்லை, 2.
2. Very good. 2 அல்லது 4 6 8 10. சரியா? 10ன்னா ஒன்றாம் இலக்கம்னா 0. இந்த எண்களை கொண்டு முடிந்தால் அந்த எண்களை என்னன்னு சொல்லுவீங்க? இரட்டை எண்கள் அப்படின்னு சொல்லணும். Very good. புரிஞ்சதா?
ஓகே.
இன்னும் ஒரு தடவை ப்ளே பண்ணலாமா? சந்துரு அடுத்த எண்ணை எடுங்க.
அடுத்து என்ன?
சந்துரு நம்பர் என்கிட்ட காமிங்க. 9. Team A.
ஒற்றை எண்.
Very good.
9 7 5 3 1.
Very குட்மா, super. ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக.
9 7 5 3 1.
வெரி குட்ரா.
9 7 5 3 1.
Very good, very good. So கிளியர்னு நினைக்கிறேன். அழகாக ஒற்றை எண்கள் இரட்டை எண்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு லேர்ன் பண்ணிட்டீங்களா? ஜாலியாக இருந்ததா? எஸ், தேங்க்யூடா.
நாங்க பண்றோமா? Thank you.